ஐயா, இப்ப நீங்க வந்து முகத்தை பார்த்து அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும் உங்களால?
ஆமா, மகாலட்சுமி இந்த பெண் பிறந்த வீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ரிச் இல்ல, ரொம்ப ஏழ்மை இல்ல.
ஓகே
இந்த இந்த வயசு வரைக்கும் பட்டினி பசி பட்டினி இல்லாத வளர்க்கப்பட்ட பெண் இது. ஏழு நடுத்தர குடும்பமா இருந்தாலும் எந்த ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாத வளர்க்கப்பட்ட பெண்.
ஓகே, எந்த வித சிரமமும் இல்லாம உங்களை வளர்க்க வளர்க்கப்பட்டிருக்கீங்க உண்மையா? நான் எந்த வித கஷ்டமும் இல்லாம கஷ்டமே படாம வளர்ந்துருப்பீங்கன்னு சொல்றாரு.
ஆ இல்ல சார், செம்ம கஷ்டப்பட்டு
இல்ல, அவர் சொல்ல வரேன்னா நீங்க மூணு வேளை சாப்பாட்டுக்கு சிரமம் இல்லாம வளர்ந்துருப்பீங்க. அடுத்த வேளை சாப்பாடு வருமா வராதா, அம்மா கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம வளர்ந்துருப்பீங்கிறாங்க. உண்மையா?
அப்படின்னு சொல்ல முடியாது சார். சில டைம் வந்து நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன் சாப்பாட்டுக்கு.
சாப்பாடு கஷ்டப்பட்டிருக்கீங்க.
உண்மையா கஷ்டப்பட்டிருக்கேன் சாப்பாட்டுக்கு.
சரி,
இனிமேல் வாழ்க்கை எடுத்தீங்கன்னா இப்ப என்ன சொன்ன வயசு
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. இன்னும் நாலு வருஷத்துக்கு ஆனாலும் உங்களுக்கு திருமண தடையா இருக்கும். திருமண அதாவது முயற்சி பண்ணாலும் பொண்ணு வரும், இல்ல நம்ம பார்ப்போம், இல்ல பெரியவங்க பார்ப்பாங்க. ஆனால் பக்கம் வந்தாலும் ஆனா இந்த நாலு வருஷம் முடிஞ்சிட்டு இருபத்தி ஆறுக்கு மேல திருமணம் பண்ணும்போது நிச்சயமாக உனக்கு மற்ற இந்த சபையில இருக்கிறவங்க உன்னை பார்த்து அந்த நல்லா இருக்கியாமா
என்னாச்சு? மேரிடா? மேரிடா நீங்க?
ஆமா
இருங்க சார், இந்த ட்விஸ்டே முடியல.
சொல்லி முடிக்கிறேன். ஆ முடிக்கட்டும்.
அந்த அம்மா கல்யாணம் ஆயிருச்சு.
சார், அவர் என்னதான் சொல்லி முடியாது சார், நான் வெயிட் தான் பண்ணியிருந்தேன்.
உங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காரா?
ஆ வந்திருக்காரு சார்.
எங்க வந்திருக்காரு? ஏங்க வாங்க.